Hi hello friends, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம டெக் தமிழ் சேனல். இன்னைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் நிறைய பேர் இப்போ எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, RTE admission எப்போ வந்து ஓப்பன் ஆகும், இது எப்படி அப்ளை பண்ணுறது, இதற்கான எலிஜிபிலிட்டி என்ன, இதற்கான ப்ரொசீஜர்லாம் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. அதாவது ஆர்டினா என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா ரைட் டு எஜுகேஷன். அதாவது உங்களுடைய குழந்தைகள் எல்கேஜி இல்லைன்னா ஒன்னாவது இந்த ரெண்டு வகுப்புலையும் நீங்கள் சேர்த்தணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த ஆர்டி மூலிமா நீங்கள் வந்து தனியார் பள்ளிகளில் 1லிருந்து 8ஆம் வகுப்பு வரைக்குமே வந்து அரசாங்கமே இதற்கான ஒரு தொகையை தனியார் பள்ளிகளுக்கு கொடுத்து இந்த ஒரு குழந்தைகளுக்கு வந்து சொல்லித்தராங்க. அதாவது ஒரு செக்ஷன்ல 25% ஆர்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக ஒதுக்குறாங்க. 100% இருந்து 25% ஆர்டி குழந்தைகளுக்காக இந்த ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா இது வந்து தனியார் பள்ளிகள்ல உங்களை குழந்தைகளை சேர்த்தணும் அல்லது படிக்க வைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த ஆர்டி அட்மிஷன்ல நீங்க கண்டிப்பா சேர்த்துனீங்க அப்படின்னா 1லிருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் இலவசமா வந்து படிச்சுக்கலாம். இலவசம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் அமௌண்ட் உங்களுக்கு வந்து கண்டிப்பா வந்து குறைந்த குறைந்த அளவுல தான் உங்களுக்கு இந்த அமௌண்ட் வந்து கிடைக்கும். அதனால செப்பரேட்டா இருக்கக்கூடிய ஒரு சில இதர செலவுகள்லாம் கண்டிப்பா இருக்கும். அதனால வந்து இதுல வந்து முழுக்கவே இலவசமான ஒரு கல்வி தான். ஆனா ஒரு சில இதர செலவுகள் பள்ளிகள் மூலம் வந்தா அது வந்து கவர்மெண்ட் வந்து சாராது, கண்டிப்பா நீங்க தான் வந்து கொடுத்தாகணும். இது வந்து நம்ம மக்கள்கிட்ட பெரும் வரவேற்பை பெற்று நிறைய ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது நிறைய குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா பள்ளிகளை தனியார் பள்ளிகளை சேர்த்துட்டு வராங்க. இப்போ இந்த ஆண்டுக்காக, அதாவது இந்த அகாடமிக் இயர் 2024லிருந்து 25க்கான அகாடமிற்கான ஒரு சேர்க்கை வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு வந்து தொடங்க போகுது. அது மட்டும் கிடையாது, இது வந்து எப்படி அப்ளை பண்ணணும் என்ன அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம வந்து பாருங்க. உங்களுடைய குழந்தைகள் பள்ளியில சேர்த்தணும் அப்படின்னா இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னா எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம எளிமையா ஈஸியா வந்து நம்ம குழந்தைகளை பள்ளிகளில் சேர்த்துக்க முடியும். ஸோ தொடர்ந்து நம்ம சேனல்ல வந்து இந்த ஆர்டி ரிலேட்டடான எப்போ ஓப்பன் ஆகுது, எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து வரும். ஸோ மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. இதற்கு போன்ற வீடியோஸ்க்கெல்லாம் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே ஒரு பெல் ஐக்கனோட கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்க போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், முதல் விஷயமா இந்த RTE admission அப்படிங்கிற வந்து விஷயம் வந்து முழுக்க முழுக்க ஆன்லைன்ல தான் இருக்குது. அது ஆன்லைன்ல தான் நீங்க அப்ளை வந்து செய்யணும். ஆஃப்லைன்ல எந்த ஒரு ப்ராசஸுமே வந்து கிடையாது. ஆன்லைன்ல தான் உங்களுடைய டீடைல்ஸ் எல்லாமே வந்து நம்ம கொடுத்து சப்மிட் பண்ண வேண்டியது இருக்கு. அதற்கான வெப்சைட்டோட லிங்க்கும் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ அதை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த ஆர்டி அட்மிஷனுக்கான வெப்சைட், நம்ம அப்ளை பண்றதுக்கான வெப்சைட், அஃபிஷியலான வெப்சைட்கே வந்து உங்களுக்கு வந்து கூட்டிட்டு போயிடும். இப்போ ரீசெண்டா கடந்த காலங்களில் வாட்ஸ்அப்ல இந்த மாதிரி ஒரு இமேஜ் வந்து வந்துட்டு இருக்கு. இது வந்து உண்மையா அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னும் அபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் வந்து ஆர்டி அப்ளிகேஷன் ஆன்லைன்ல ஓப்பன் ஆகிறதுக்கு இன்னும் வந்து வர கிடையாது. இப்போதைக்கு இது வந்து உண்மையான ஒரு நிலவரம் வந்து கிடையாது. ஏன்னா இந்த டேட் வந்து போன இயர், அதாவது 2023 to 2024க்கான தேதியும் வயதும் வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ இது வந்து கண்டிப்பா வந்து டிஃபர் ஆகும். சரி, இது எப்பதான் வந்து RTE open ஆகும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அடுத்த மாதத்துல இதற்கான இன்ஃபர்மேஷன்ஸ் நோட்டிபிகேஷன் வந்து கொடுப்பாங்க. நம்முடைய வந்து ஒரு கணிப்பப்படி பார்த்தீங்கன்னா மே மாதம் இந்த ஒரு அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதாவது மே 1st இருந்து செகண்ட் வீக்குள்ள உங்களுக்கு இந்த RTE admission வந்து கண்டிப்பாக ஓப்பன் ஆகும். அதற்கு முன்னாடி உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு சில முக்கியமான டாக்குமெண்ட்ஸை வந்து பற்றி பார்க்கலாம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து கண்டிப்பாக இருக்கணும். அப்பதான் இந்த RTE மூலியமா உங்களால் வந்து அப்ளை பண்ணி கரெக்டாக அந்த குழந்தைகளை வந்து இந்த பள்ளியில வந்து சேர்க்க முடியும். அதற்கு முன்னாடி இந்த RTல என்னென்ன ஸ்கூல்ஸ் எல்லாம் எலிஜிபிள் இருக்குன்னு ஸ்கூல்ஸ் லிஸ்ட் இருக்கு. அதையும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி என்னென்ன ஸ்கூல்ல எலிஜிபிலிட்டியா இருக்கு அப்படிங்கிறத தெளிவாக வந்து பார்த்துங்க. நிறைய பேர் ஸ்டேட் போர்டா இல்ல சிபிஎஸ்சியா அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. இது மேக்சிமம் ஸ்டேட் போர்டுக்கு தான் வந்து செட் ஆகும். இப்போ வந்து இந்த அப்ளை பண்றதுக்காக நம்ம தயாரா இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்ன, வயது எந்தல இருந்து எதுக்குள்ள இருக்கணும் குழந்தைகளுக்கு அப்படிங்கிறத தெளிவாக சொல்றேன். மறக்காம இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த RTE பொறுத்த வரைக்கும் நீங்க LKG and first ஸ்டாண்டர்ட்ல வந்து சேர்த்த முடியும். இந்த LKGல வந்து சேர்த்தணும் அப்படின்னா போன ஆண்டு வந்து இந்த தேதியில இருந்து இந்த தேதிக்குள்ள பிறந்திருந்தா LKG வந்து எலிஜிபிள் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கும் ஒரு டேட் வந்து கொடுத்திருந்தாங்க. இப்போ இந்த இயற்காக என்ன டேட் வரும் அப்படிங்கிறத ஒரு அசியூம் பண்ணி ஒரு டேட் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த டேட்டையும் உங்களுக்கு இப்போ நான் ஷோ பண்றேன். இந்த தேதிக்குள்ள இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நீங்க LKG வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தேதிக்குள்ள இருந்துச்சுன்னா நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் வந்து சேர்த்துக்க முடியும். உங்க குழந்தைகள் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் தான் இப்போ எலிஜிபிளா வரீங்க. இப்போ நான் வந்து இந்த பள்ளியில சேர்த்தணும் அப்படின்னா அந்த பள்ளியில வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்கே ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து தான் இருக்கணும். LKG இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டு உங்களால ஸ்ட்ரைட்டா வந்து சேர்த்த முடியாது. ஒருவேளை அந்த பள்ளியில LKG இருக்குது, ஆனா நான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் சேர்த்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களால வந்து ஸ்ட்ரைட்டா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் சேர்த்த முடியாது. எந்த பள்ளியில ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து தான் வந்து ஸ்டார்டிங் இருக்குது, LKG UKG எதுவுமே கிடையாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த பள்ளியில வந்து உங்களால வந்து சேர்த்தவே முடியாது. அதை தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கிட்டு இதை வந்து டீட்டெயிலாக அப்ளை வந்து பண்ணுங்க. இதை வந்து ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஜ் வந்து 2ல இருந்து 3 வயதுக்குள்ள இருந்தா நீங்க LKGக்கு எலிஜிபிளாக இருப்பீங்க. 4ல இருந்து 5 வயதுக்குள்ள இருந்தா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் குழந்தைகள் வந்து தகுதியா இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடியது இப்போ இந்த அப்ளிகேஷன்ஸ்க்கு வந்து தேவையான முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் என்ன அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன். குறிப்பா வந்து ஃபர்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய குழந்தைகளுடைய புகைப்படம், அதாவது பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ வந்து கண்டிப்பா வந்து எடுத்து வச்சுங்க. குழந்தைகளுடைய பர்த் சர்டிபிகேட் கண்டிப்பா வந்து தேவைப்படும். அதன் பிறகு உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ரேஷன் கார்டு வந்து கம்பல்சரி தேவைப்படும். இதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் பெயர்ல கண்டிப்பா இன்கம் சர்டிபிகேட், அதாவது வருமானம் சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், இந்த மூணுமே எதுக்கு கேட்கறாங்க அப்படின்னா RTல ஒரு முக்கியமான ரூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியர்பையா 1 கிலோமீட்டர்ல நியர்பை இருந்ததுன்னா மட்டும்தான் இதை வந்து எலிஜிபிள் வந்து எடுத்துப்பாங்க. அதற்காக உங்களுக்கு இந்த இருப்பிட சான்றிதழ் வந்து கேட்கறாங்க. ஒருவேளை இருப்பிட சான்றிதழ் இல்லைன்னா மணியகர், அதாவது VAO சான்றிதழ் கொடுத்தா கூட அந்த பள்ளியில் வந்து எடுத்துப்பாங்க. உங்களுடைய சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய இந்த ஸ்கூலில் மட்டும்தான் உங்களால் வந்து அப்ளை வந்து பண்ண முடியும். இதை அப்ளை பண்ணும்போதும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய லொக்கேஷன் மேப்பை வந்து நம்ம கொடுக்குற மாதிரி வரும். ஸோ இதில் லொக்கேஷன் கொடுத்த உடனே உங்களுடைய நியர்பை என்னென்ன ஸ்கூல் இருக்குங்கிறத அது மூலியமாக உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் அதிகபட்சமாக இதில் வந்து 5 ஸ்கூல் வரைக்குமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணலாம். அதிகபட்சமாக 5 ஸ்கூல் உடனே எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய 5 ஸ்கூல் வராது. உங்கள் நியர்பையாக எத்தனை ஸ்கூல் வருதோ அது மட்டும் தான் உங்களுக்கு வந்து காமிக்கப்படும். அதில் என்னென்ன ஸ்கூல் அப்படிங்கிறத நீங்கள் தான் தேர்ந்தெடுத்துக்கணும். அடுத்தது முக்கியமாக குழந்தைகளுடைய ஆதார் கார்டை கம்பல்சரி நீங்கள் பிடிச்சாகணும். ஒருவேளை பிடிக்காதவங்க இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு ஆதார் கார்டு எடுத்துருங்க. ஆதார் கார்டு எடுத்தால் மட்டும்தான் இந்த வருமானம், இருப்பிடம், ஜாதி சான்றிதழ்ங்கிற விஷயத்துக்கே உங்களால் வந்து வாங்க முடியும். அதனால முக்கியமாக குழந்தைகளுடைய ஆதார் கார்டை வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து எடுத்துருங்க. அதுக்கப்புறம் அட்ரஸ் ப்ரூஃப்காக வந்து ஒரு சில டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பெற்றோருடைய யாராவது அம்மா இல்லைன்னா அப்பாவுடைய ஏதாச்சும் ஒரு ஆதார் கார்டை வந்து நீங்கள் இதில் சப்மிட் பண்ணுற மாதிரி வரும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அட்டாச்சில் ரேஷன் கார்டை வச்சு நீங்கள் வந்து அப்லோட் வந்து பண்ணலாம். இது வந்து ஒரே அட்டாச்மெண்ட்டில் ஆதாரையும் ஸ்மார்ட் கார்டையும், அதாவது ரேஷன் கார்டையும் வைத்து நீங்கள் அப்லோட் வந்து செய்கிற மாதிரி வரும். இப்போ நீங்கள் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே டாக்குமெண்ட்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா எல்லாத்துலையுமே ஆன்லைனில் வந்து நீங்கள் கண்டிப்பாக பதிவு பண்ணணும். அதற்கு முன்னாடி நீங்கள் அப்ளை பண்ண பிறகு இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து உங்களுடைய அந்த பள்ளியில் வந்து கொடுக்க வேண்டியது வரும். இது ஜெராக்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து அந்த பள்ளியில் கண்டிப்பாக நீங்கள் சமர்ப்பிக்கணும். அதனால நீங்கள் நான் வந்து லேட்டராக வந்து அப்ளை பண்ணி நம்ம கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை தள்ளி போடாமல் இப்போவே இந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே தயாராக வந்து வச்சுங்க. கூடிய விரைவில் இந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் ஓப்பன் ஆகுது. ஸோ அதற்காக தயாராக இருந்தால் மட்டும்தான் இந்த விஷயங்கள்லாம் நம்ம உடனுக்குடனே செய்ய முடியும். ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நான் வந்து சூஸ் பண்ணக்கூடிய ஸ்கூல் வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்வீங்க. இது ஓப்பன் ஆன பிறகு உங்களுக்கு ஒரு சில எரர் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால வந்த உடனே நான் வந்து உங்களுக்கு சேனலில் வீடியோ கூட மறக்காம பார்த்து அதை வந்து அப்ளை வந்து பண்ணிக்கோங்க. இதெல்லாம் தயாராக வைத்த பிறகு இன்னும் அதிகாரப்பூர்வமாக இந்த வெப்சைட் மூலியமா அப்ளை பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து கிடையாது. இப்போ நான் அதை வந்து அந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணி அப்ளை பண்ண முடியுமா இல்லையாங்கிற விஷயத்தை உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஸோ மறக்காம கீழேயும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஒருவேளை ஓப்பன் ஆச்சுனாலையும் இந்த வெப்சைட் மூலிமா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ண முடியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வெப்சைட் ஒர்க் ஆகுதா இல்லையா, அதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெப்சைட்டோட லிங்கை தான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜுக்கு ஸ்ட்ரைட்டாக வந்து வந்துட முடியும். ஆர்டிஐ நீங்கள் அப்ளை பண்ணுறதும் இந்த வெப்சைட் தான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ட் அட்ஸ் கோஸ்னு இருக்கும். இதில் right to education act இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதன் மூலியமாக தான் நீங்கள் ஆர்டி அட்மிஷனை வந்து நம்ம வந்து அப்ளிகேஷன் வந்து போட போகிறோம். ஸோ இப்போதைக்கு இந்த RTE admission application இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கிளிக் பண்ணுறேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பேஜ் வந்து நாட் ஃபவுண்டுன்னு வருது. அதனால் இப்போதைக்கு இந்த சர்வர் வந்து ஓப்பன் கிடையாது. அதனால் இப்போ வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து முழுக்க முழுக்கவே இப்போதைக்கான தற்போதைக்கான கிடையாது. அது மட்டும் கிடையாது, இதில் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு டீட்டெயிலுமே இந்த டேட்டில் வந்து ஓப்பன் ஆகுது அப்படிங்கிற விஷயம் வந்து கிடையாது. அதனால் அது தெளிவாக வந்து தெரிஞ்சுங்க. அப்படி கொடுத்தாங்க அப்படின்னா இந்த பேஜில் உங்களுக்கு ஆர்டி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போதைக்கு அந்த மாதிரி டீட்டெயில் எதுவுமே அஃபிஷியலாக வந்து இந்த இயருக்கான RTE வந்து ஓப்பன் ஆகலைங்கிற ஒரு விஷயம் தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதனால் இங்கே வந்து இப்போ தான் ஓப்பன் ஆயிருக்கு அப்படிங்கிற வந்து விஷயத்தை வந்து பயப்பட தேவையில்ல. கண்டிப்பாக நம்ம சேனலில் இது ஓப்பன் ஆச்சு அப்படின்னாலே அந்த ப்ரெஸ்ஸோட உங்களுக்கு வந்து அந்த நோட்டிஃபிகேஷனோட உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக வந்து நான் சொல்கிறேன். நம்ம சேனலை தொடர்ந்து ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அந்த விஷயத்தை உடனே நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம்.